மணி 7 கிட்ட ஆகிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் ரவுண்டு கம்மி தான், 20 ரவுண்டு தான். மணி 7 கிட்ட ஆயிடுச்சு. கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணேன், ஒரு 6:10 அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன். இன்னும் ஒரு 10 நிமிஷம். வெளிச்சம் வந்துச்சு நல்லா. ஒன்றும் வாங்க முடியல. அப்பா, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணேன், 6:10 6:15 இருக்கும். நேற்று நைட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு தூங்குறதுக்கு, பேரன் கூட விளையாடிட்டு. ஸோ இப்போ முறைஞ்சு 45 நிமிஷம் வாக்கிங், அப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங், அங்கே இருக்க மிஷின்லாம் கொஞ்சம் கொஞ்சம். தம்பி எந்திரிச்சிக்கானே தெரில. இன்றைக்கி வந்து அம்மாவுக்கு தவசம். இப்போ போய் மார்க்கெட்டில் போயிட்டு எல்லாம் சாமானை வாங்கிட்டு வரணும். இந்த பூஜை சாமான், ஐயர் சாமான் எல்லாம் வாங்கிட்டு வரணும். ஐயர் ஒரு 10 மணிக்கு வர சொல்லியிருக்காரு. அதுக்குள்ளே தம்பி குளிப்பாட்டி ரெடி பண்ணிவிட்டு அவனுக்கு டிஃபன் தந்துட்டோம்னா நான் ஃப்ரீ ஆகிடுவேன். ஆமாம், அப்புறம் ஐயர் வந்தாலும் 1 ஹவர் 1.5 ஹவர். வருஷம் வருஷம் கரெக்டாக எங்கள் அம்மாவுக்கு தவசம் பண்ணிடுறது, பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இறந்து போன முன்னோர்களுக்கு வந்து தவசம் பண்ணால் நம்மளுடைய குடும்பம் வந்து விருட்சம் அடையும். ஐ மீன், நம்மளுடைய அடுத்த வர சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அப்படி ஐயா சொல்லி கேட்கலாம், இன்னைக்கு கேட்கலாம், ஃப்ரீயாக இருப்போம். ஓகேவா? இனிமேல்ட்டு தம்பி எழுப்பிட்டு எந்திரிச்சானே தெரியலையே. ஆ, ரேடியோ சத்தம் கேட்குது. எந்திரிச்சா ரேடியோ போட்டுருவோம். நாங்கள் ஃபஸ்ட்டு வேலை மோட்ரு போடணும். ஏன்னா கரண்ட் எப்பவும் போகும் தெரியாது. ரோசிமா, ரோசி பா. மோட்ரு போட்டால் நிம்மதியாக இருக்கும். ட்ரே, ட்ரே. அவ்வளோ வரும். ரேடியோ வச்சு விட்ருவோம். அது நான் ஒன்று காலத்து கத்து. அம்மாடி முருகா. மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? வாழ வைத்த தெய்வம் இன்று வானம் சென்றதேதோ, நடுவிலே உன் மகன் நீரில்லாத. அப்பா, கால் நான் வலிக்குது. சார், சூரி சார், என்னை பாருங்க சார், கொஞ்சம் பாருங்க, என் மூஞ்ச கொஞ்சம் பாருங்களேன். காலையிலேயே கோபம், என்ன ஒரு கோபம். என்ன சூரி சார்?
டேய், காலைல
இல்லை, என்ன என் மூஞ்ச பார்த்தா தானே சந்தோஷமா இருக்கும். என்ன பாரு, என்ன பாரு, <laughs> அழகா இருக்கான் சூரி. என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பார்க்கணும். காலையிலேருந்து ஒன்று என்ன பாரு, சாமி படத்தை பார்க்கணும். கேலண்டர் டேட் என்ன தெரியுமா? யூரின் எடுக்கல இன்னும். நான் எடுக்கட்டா? நான் எடுக்கிறேன். நான் எடுக்கிறேன். நான் எடுக்கிறேன்டா என்ன? நான் தான் தப்பாக சொன்னேனா? நான் இதை பாருங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நான் அதெல்லாம் தப்பாக சொன்னேனா? நான் அதை எடுக்கிறேன்னா, ஏன்னா ஃபுல்லாகிடுச்சு. இரு, இரு, இரு. கத்தாத, கத்தாத, கத்தாத. அது ஃபுல்லாகிடுச்சுன்னா லீக் ஆகிடும்.
Win, win. Atun, win, win.
சரி, வணக்கம் சொல்லிட்டு நான் கடைக்கு போயிட்டு வந்துடுவா, பால் வாங்கிட்டு வந்துடுவா. பார்த்தீங்களா, பாபுனா சூரிக்கு சுத்தமாக பிடிக்காம போயிடுச்சு. பாபுனா பிடிக்கல. என்ன போகிறது பாருங்க.
கடை ஜாவு.
சரி, என்னை பார்த்துட்டு இங்கே எல்லாரும் பார்த்து ஹாய் சொல்லிட்டு அப்புறம் உட்காந்துக்கோ.
கடை ஜாவு.
முதல்ல ஹாய் சொல்லு எல்லாருக்கும். முதல்ல ஹாய் சொல்லு.
ஐ.
ஹாய் கிடையாது, ஹாய்.
ஐ. ஐ பாத்தம் போடுற.
ஹாய் கிடையாது. <laughs> சரி, நான் கடைக்கு போயிட்டு பாலம் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ஐ பாத்தம் போடுற.
அதுக்குள்ளே கேலண்டர் கீழே டேட் நான் பாரு. ஆ சரி, முதல்ல நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வந்துட்டேன். அம்மா முருகா சாயராமா அப்பா, கால். இந்த குதிக்கால் தாங்க பயங்கரம் வலிக்குது. அப்பா ஓகே, வணக்கம்.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நான் சாப்பாடு எடு பாக்கணும்.
ஆ.
நாய் சாப்பாடு அத்தனை சாப்பாடு அத்தனை சாப்பாடு சப்பாத்தி சப்பாத்தி தோசை.
காலைல என்ன சாப்பாடு, மதியம் என்ன சாப்பாடு? கை வச்சுக்கோ. இந்த பேலன்ஸ் தான் உட்காருங்க. என்ன வந்து
பாட்டு பாட்டு.
ஓ சரி சரி. குப்பை ஒன்று. இருறா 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 இருறா. காலையில் நான் சூரி என் மூஞ்ச பாடுறான்னா என்ன திட்டுறான் பாருங்க என்ன. இருங்க, குப்பை குப்பை போட்டு வந்துடுறேன். ஏம்மா எப்போதான் இந்த தொப்பை குறையும் தெரில. சூரி, இந்த தொப்பை எப்போ குறையும்? உள்ள பாப்பா இருக்கு,
பாட்டு.
பாப்பா கத்துது பா. இருறா இருறா இருறா. பாப்பா முட்டை அடிக்காத. அப்பா ஏற்கனவே வாக்கி போட்டு முட்டி முட்டில கொட்டுறான்.
கொட்றா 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 முட்டை கொட்றா கொட்றா
ஒரு கை ஸ்ட்ராங்குங்க. இந்த முட்டி இப்படி வச்சு பார்த்தீங்களா அடிக்கிறான் பாருங்க. போ,
கொட்றா கொட்றா கொட்றா
ஏற்கனவே கால் முடியல உட்காந்துருக்கேன். அடிச்சா பரவாயில்ல, இப்படி ஸ்ட்ராங்காக இப்படி கொட்டுறான்.
கொட்றா கொட்றா கொட்றா
கொட்டுறா கொட்டு. மிளகாய் நிற்குமா
படம் கொட்றா கொட்றா
கசக்குமா? அதெல்லாம் கொட்டுறா கொட்டு, எவ்வளோ கொட்ட முடியுமோ கொட்டு.
படம் கொட்றா
அந்த டிக்டாக்ல அந்த வீடியோலாம் நாங்கள் பண்ணோம்.
கொட்டு கொட்றா
அது எங்கேருந்து தெரியல, நல்லா இருக்கும். தலையில் இப்படி லைட்டாக இப்படி அடிப்பேன். ஏய் நீ போடா கடைக்கு, ஞாபகம் இருக்கா? கூட எடுத்துன்னு அந்த டிக்டாக்ல இருக்க அந்த வீடியோ.
கொட்றா கொட்றா.
சரி, டேட் நான் சொல்லு இன்னைக்கு.
18,
17 உண்டு உண்டாயிர இடப்பத்து உண்டாயிர இடப்பத்து சனிக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை.
சனிக்கிழமை.
இந்த தொப்பை
பாப்பா தப்பு தப்பு.
அம்மா முருகா, கொஞ்சம் கலங்காதப்பா, கொஞ்சம் மயங்காதப்பா.
டாடா.
சரி, ஓகே, பாய் சொல்லு.
பாய்.
நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். அம்மா, ஐயர் ஜாமான்லாம் வாங்கி வந்துடணும் போயிட்டு. ஓகே, பாய்.
பாபு நாயம்.
நீங்களும் சொல்லுங்க, நியாயமா? ஏற்கனவே கால் வலி தாங்க முடியல எனக்கு.
கொட்றா.
இந்த பாரு, இந்த இடத்துல இந்த முட்டியில் கொட்டுன்னு கொட்டுன்னு கொட்டுறான். எப்படி மொல்லமாக கொட்டு, எப்படி கொட்டுவேன்?
கொட்றா கொட்றா. கொட்றா.
இந்த மாதிரி சூரி, இப்படி அடிக்கலாம். இப்படி அடி அடி அடி, நல்லா அடி. இந்த மாதிரி அடிச்சா ஒன்றும் ஆகாது. ஆனால் நீ என்ன பண்ணுற தெரியுமா? என்ன பண்ணுற சொல்லு. என்னது? அடிச்சுட்டு முத்தம் கொடுத்தா, அடிச்சுட்டு முத்தம் கொடுவாங்க. அந்த மாதிரி சூர்யா அடிக்கலாம். சூர்யா, சூர்யா என்ன பாரு, இப்படி அடிக்கலாம், ஆனால் குத்தக்கூடாது.
கொட்றா.
இப்போ விண்ணு விண்ணு வலிக்குது எனக்கு இப்போ.
தாய்.
உடம்பே வீக் ஆயிடுச்சு.
பாபு.
இதுவா விக்கி பனி.
விக்கி ஆய பண்ணு.
நான் வாக்கிங் போகிறது. என் அப்பா ஷர்ட்டு தான் பையன் போடுவாங்க. இப்போ பையன் ஷர்ட்டெல்லாம் அப்பா போட வேண்டியதாயிடுச்சு. அவனுடைய ஷர்ட்டு, அவனோட பனியன் எது எது அவனுக்கு 10 ஒன்று லொல்லோட இருக்கோ அதை நான் போட்டுக்கிட்டு. சரி, பாய் சொல்லு. இனிமேல்ட்டு பாபு அடிக்க மாட்டேன், பாபு அடிக்க மாட்டேன் சொல்லு.
நோத்தான்.
வயிற்றுல பாப்பா இருக்குங்க எனக்கு.
ஏய்.
ஆ, குவா குவா குவான்னு கத்து பாரு, பார்த்தீங்களா? கொட்டுறான்.
பாபா தப்பு.
தப்புன்னா என்ன பண்ணு?
பாபா தப்பு.
எனக்கு எத்தனை மாதம் தெரியுங்களா?
ஏய்.
எனக்கு வளக்காப்பு பண்ண போகிறாங்க. எனக்கு பாப்பா பிறக்க போகுது. பாப்பா பிறந்தா சூரியன் நான் கூப்பிடும். பாப்பா பிறந்தா என்னன்னு கூப்பிடுவோம்? என்ன கூப்பிடுவோம்? இங்கே கை தொட்டு பாரு, பாப்பா அசைது பாரு. இங்கே பாரு, கை தொட்டு பாரு, கை தொட்டு. பாய் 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 சொல்லு, பாய் சொல்லு, பாய். அப்புறம் பார்க்கலாம் சொல்லு. ம்.
ஐயோ டு.
அப்பால.
பார்க்கணும்.